Rejoice Ministries.
இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவரே நீரே தேவன் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே இந்த எஸ்பிஎம் மூலமாக ஆண்டவரே உலகம் எங்கும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை பரவி செல்லத்தக்கதான இந்த மகத்துவமான இந்த ஊழியத்துக்காக, இந்த மகிமையான இந்த ஊழியத்துக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறோம் ராஜா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நான் ஆண்டவரே இந்த மதுரை பட்டணத்தை தாண்டி இந்தியாவை தேசத்தை தாண்டி ஆண்டவரே இலங்கை தேசத்துல மொரட்டுவா என்கிற இடத்துல நான் அப்பா அந்த பாஸ்டருடைய வீட்டில இருக்கிற ராஜா. ஆண்டவரே இந்த இடத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்லாக்கியம் கிடைத்ததே உமக்கு நன்றி ராஜா. எஸ்பிஎம் மூலமாக ஆண்டவரே அப்பா நீங்க உதவி செய்யற கிருபைக்காக இந்த Skype prayer ministry Skype connection எனக்கு கிடைக்கும்படிக்கு இந்த இடத்துல நீங்க உதவி செய்திருக்கிறீங்க. கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய உம்முடைய குரலை உம்முடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு அப்பா காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இது ஒரு பெரிய நன்மையான ஒரு ஈவாக விளங்கட்டும் ராஜா. உம்முடைய கருணை, உம்முடைய அன்பு, உம்முடைய ஆதரவு இந்த பிரசங்கத்திலே ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் தாமே அப்பா அடியனை மறைத்து உம்மை வெளிப்படுத்துங்க ராஜா. ஆசீர்வதுங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நம்ம பார்க்க போற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம ஜெபத்தை குறித்து தான் பார்க்கிறோம். ஜெபம் என்கிறது ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு முதுகெலும்பை போல இருக்குது. ஒரு மனுஷனுக்கு முதுகெலும்பு அஹ் உடைந்து விட்டதென்றால் அவனால ஒண்ணுமே செய்ய முடியாம போயிடும். அது மாதிரி இந்த ஜெபம் நமக்கு ஆண்டவர் இடத்துல பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம இழந்தோம் என்றால் அஹ் நமக்கு வந்து அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை உடைந்தது போலத்தான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய இந்த அஹ் இந்த ஜெபத்துக்கு அஹ் எப்ப ஏன் இந்த ஜெபங்கள் அஹ் கேட்கப்படுவதில்லை? நம்ம